வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறது, இவ்வளோ நாலேஜ் நீங்கள் எப்படி கெயின் பண்ணுறீங்கன்னு. ஃபஸ்ட்டு நான் ரொம்ப நாலேஜபிள்லாம் கிடையாது. ஹிந்தியில் ஒரு சேயிங் உண்டு, அந்தோமே கானா ராஜான்னு. அப்படின்னா என்னென்னா, அந்த நாட்டில் எல்லாம் குருடனாக இருந்தானா எவனுக்காவது ஒத்த கண் இருந்தால் அவன் ராஜா. அதே மாதிரி எனக்கு ஒரு கண் இருக்குது, அதனால் நான் தப்பிச்சேன். அதுதான் நான் நினைக்கிறது. இல்லாட்டா நியூட்டன் சொன்னதை சொல்கிறேன். நியூட்டன் என்ன சொல்கிறாருன்னா, அவர் கற்றுக்காதது வந்து கடலளவு, கற்றது கை களவுன்னு. இல்லை இன்னொருத்தர் சொன்ன மாதிரி, மற்றவங்க நம்மளுக்கு முன்னாடியே ஆல்ரெடி நிறைய வேலை செஞ்சுருப்பாங்க. அவன் 6 அடி 6.5 அடி இருப்பான். அவன் மேலே நம்ம டபக்குன்னு ஏறி அவனோட தோள்பட்டையில் நின்னோன்னா உலகம் இன்னும் நல்லா தெரியும். இதெல்லாம் என்ன சொல்ல வரோம்னா, நாலேஜுங்கிறது நம்ம மட்டும் கற்றுக்கிறது கிடையாது. நாலேஜு அங்கங்கே உலகத்தில் இருக்கும். அந்த நாலேஜை நம்ம எடுத்து டெவலப் பண்ணணும். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை உண்டு, டைவர்ஸ் அப்படின்னு. டைவர்ஸ்னால் டைவர்ஸில் பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணுறது இல்லை. டைவர்ஸ்னால் DIVERSE. அப்படின்னா என்னென்னா, விதவிதமான இடத்துல நாலேஜ் இருக்கும். நம்ம கண்ணை திறந்து பார்த்து இந்த பற்ற உலகத்தை பார்த்தோன்னா நம்ம பல விஷயங்கள் கற்றுக்கலாம். இந்த நாலேஜுங்கிறது ஓப்பனாக எல்லா இடத்துலையும் இருக்கும். முன்னெல்லாம் ரொம்ப கஷ்டம், புஸ்தகத்தில் தான் இருந்தது. அந்த புஸ்தகத்தை வந்து வெளிநாட்டில் இருந்தது. அந்த புஸ்தகத்தை வெளிநாட்டிலேருந்து இங்கே உள்ளே கொண்டு வரதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதெல்லாம் சர்தாஜி ஈஸியாக பண்ணி விட்டார். எந்த புஸ்தகத்தை வேணால் நீங்கள் வெளிநாட்டிலேருந்து இங்கே இம்போர்ட் பண்ணிக்கலாம். நீ ஏன் இம்போர்ட் பண்ண, எதுக்கு காசு அமிச்சேன்னு எவனும் கேட்க மாட்டான். பட் இதில் என்ன ப்ராப்ளம்னா, அந்த புஸ்தகத்தை நம்ம படிக்கணும். அந்த புஸ்தகத்தை நான் படிக்கலைன்னு வைங்க, என்னால் அடுத்த லெவலுக்கு போக முடியாது. ஸோ இந்த புஸ்தகங்கிறது ஒரு நாலேஜபிள் நாலேஜ் சோர்ஸு. ரீசெண்டாக நான் கோயம்புத்தூர் போயிருந்தேன். கோயம்புத்தூரில் ஒரு கிளப்பில் தங்கினேன். அந்த கிளப்பு பேர் காஸ்மோபாலிட்டன் கிளப்புன்னு. அங்கே கேஷியர் ஃபோன் நம்பர் கொடுத்தாரு, போட்டேன். எகின்பாத்தம்ஸ் அப்படின்னு வந்தது. என்னப்பா அது எகின்பாத்தம்ஸ்னு பேர் வருதுன்னா, சார் அங்கே 35 வருஷம் வேலை பண்ணேன்னாரு. இப்போ ஏன்டா எகின்பாத்தம்ஸ் இல்லைன்னு? சார் கடைக்கு யாரும் வரதில்லை, ஃபுட்ஃபால் மூடிடுச்சு, குறைஞ்சிருச்சு, அதனால் மெட்ராஸை தவிர மற்ற முக்கால்வாசி பிரான்ச்சை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, கோயம்புத்தூர் பிரான்ச்சையும் மூடிட்டாங்கன்னு. இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, கோயம்புத்தூரில் இருக்கிறவன் புஸ்தகம் படிக்கிறதுக்கு போய் கடைக்கு போய் அந்த புஸ்தகத்தை வாங்கணுங்கிறதே அவனுக்கு இல்லை. இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பேர் புஸ்தகம் வாங்கணும்னு நினைக்கிறவன் நெட்டில் அமேசான் மூலமாகவோ இல்லை ஃப்ளிப்கார்ட் மூலமாகவோ ஆர்டர் பண்ணுறான். இல்லாட்டா கிண்டில் எடிஷனை வாங்கி படிச்சுக்கிறான். இந்த புஸ்தகம் படிக்கிறதுங்கிறதே போச்சு.
முன்னெல்லாம் நிறைய லைப்ரரி இருக்கும். நான் போய் படித்தது பிரிட்டிஷ் கவுன்சிலில். ரீசெண்டாக பிரிட்டிஷ் கவுன்சிலில் ஒரு இவெண்ட்டுக்கு போனேன். அந்த லைப்ரரி தானே இந்த லைப்ரரி என்னால் நம்பவே முடியல. புஸ்தகமே இல்லை. ஏதோ 4 கதை புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு இதுதான் புஸ்தக லைப்ரரின்னு சொல்லிகிட்டு இருக்கிறான். ஏன்னா லைப்ரரிக்கு வரத்துக்கு ஆளே கிடையாது. முன்னெல்லாம் தெருவுக்கு 4 லைப்ரரி இருக்கும். இப்போ லைப்ரரிங்கிறதே கிடையாது. கார்மெண்ட் லைப்ரரி மட்டும் ஒன்று இருக்குது பெருசாக. அவங்க எவ்வளோ பேர் போய் படிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. சரி, இப்போ உலகம் உங்களை இன்னும் ஈஸியாக்கிடுச்சு. நீங்கள் லைப்ரரிக்கு போக வேண்டாம். அலெக்சாண்ட்ரியான்னு ஈஜிப்டில் ஒரு ஊர் இருக்குது. அது ஏன் பேர் அலெக்சாண்ட்ரியானா, அலெக்சாண்டர் அதை ஆரம்பித்தார், அந்த சிட்டியை ஃபவுண்ட் பண்ணார். அங்கே ஒரு லைப்ரரி இருந்தது. உலகத்திலே இருக்கிற பெரிய லைப்ரரி வந்து அலெக்சாண்ட்ராவோட லைப்ரரி. அங்கே தான் எல்லா மேனுஸ்கிரிப்டையும் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாங்க. கடைசியில் மனுஷன் என்ன பண்ணான்னா, ரொம்ப படித்தா ப்ராப்ளம்னு அந்த லைப்ரரியை எரிய விட்டுட்டான். பட் அந்த லைப்ரரியோட இன்றைக்கி இன்டர்நெட்டில் ஒரு பெத்த லைப்ரரி இருக்குது. உலகத்தில் இருக்கிற எல்லா புஸ்தகமும் நம்மளுக்கு தெரிஞ்சது, தெரியாதது, அறிந்தது, அறியாதது எல்லாமே இன்டர்நெட்டில் இருக்குது. சிலத்துக்கு காசை கொடுத்து படிக்கணும், சிலத்தை ஓசியில் படிக்கணும். காசு இல்லைன்னா நீங்கள் சரியான புத்திசாலியான பையனை கூட வச்சுருந்தீங்கன்னா இந்த பிஹைண்டு பேவாலுன்றதை கூட உடச்சி கையில் கொடுத்துருவான். ஸோ உங்களுக்கு எதை பற்றி உலகத்தில் எந்த புஸ்தகத்தை படிக்கணும்னு நினச்சாலும் உங்களுக்கு அந்த புஸ்தகத்துக்கு ஆக்சஸ் கிடச்சிரும். அதை படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக புரியும். இப்போ ஃபஸ்ட்டு புஸ்தகம் படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா, இது மாதிரி பெரிய ஆத்தர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பாட்காஸ்ட் வச்சிடுறாங்க. அந்த பாட்காஸ்ட்டை 1 மணி நேரம் நீங்கள் கேட்டிங்கன்னா, அதை நீங்கள் உங்களோட வாழ்க்கைக்கு வேணுங்கிற மாதிரி சுச்சுவேஷனில் போட்டு அப்ளை பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எனக்கு சிரமம் கம்மி பாருங்கள். திரும்பி எல்லாத்தையும் ஆதியிலன்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அந்த பாட்காஸ்ட்டை ஃபுல்லாக நீங்கள் கேட்டிங்கன்னா பல விஷயங்கள் கற்றுப்பீங்க. அந்த கேட்குறதுல 10 விஷயம் இருந்தாலும் அதை நீங்கள் வந்து 10ல் 2 விஷயத்தை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஒன்று நீங்கள் சொன்ன மாதிரி புஸ்தகம், ரெண்டாவது பாட்காஸ்ட்டு. அதனால் பாட்காஸ்ட்டை யூஸ் பண்ணி பல விஷயங்களை கற்றுக்கலாம். நம்ம இருக்க போகிறது இந்த உலகத்தில் 70லேருந்து 80 வருஷத்துக்கு நார்மலாக இருந்தோன்னா அதுக்கு always exceptions to the rule இருக்குது. ஆனால் நம்மளுக்கு முன்னாடி ஒரு 2000 வருஷத்தில் பல கோடி பேர் இருந்திருக்காங்க இந்த உலகத்தில். இந்த பல கோடி பேரில் பல லட்சங்களும் பல ஆயிரம் பேர்களும் நம்ம ஒர்க் பண்ணுற ஃபீல்டில் எக்ஸ்பர்ட்டாக வேலை செஞ்சுருப்பாங்க. இன்றைக்கி அவங்க இருக்க மாட்டாங்க. என் கேஸில் இந்த போன 18 மாதத்தில் மன்மோகன் சிங் போயிட்டார். அதே சமயத்தில் சார்லி மங்கர் போயிட்டார். அதே மாதிரி ரீசெண்டாக ரத்தன் டாட்டாவும் போயிட்டார். பட் இவங்க அவங்களோட ரைட்டிங்ஸு, அவங்களோட வீடியோஸு, அவங்களோட பேப்பர்ஸு, புஸ்தகங்களில் பல விஷயங்கள் எழுதிட்டு போயிருக்காங்க. அதுலேருந்து நம்ம படிக்கலாம். ஒன்ஸ் நம்ம அதுலேருந்து படிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வேணுங்கிற நாலேஜை, உரிய நாலேஜை நம்ம அதுலேருந்து வாங்கிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி ஒரு அட்வான்டேஜு எந்த ஜெனரேஷனுக்கும் இல்லை, உங்களுக்கு இருந்தது. இன்டெலோட ஓனரோட பேசணுன்னா ஆண்டி குரோவோட வீடியோவை பார்க்கலாம், ஆண்டி குரோவோட 2 புஸ்தகத்தை படிக்கலாம். உங்களுக்கு பில்கேட்ஸோட டைலாக் வைக்கணும்னா அவரோட டேப்பெல்லாம் கேட்கலாம், அவர் எழுதின புஸ்தகத்தை படிக்கலாம். இது மாதிரி பெஞ்சமின் ஃப்ராங்க்லினோட பேசலாம், சாணக்கியனோட பேசலாம், தொல்காப்பியனோட பேசலாம், திருக்குறளை படித்து திருவள்ளுவருங்கிறதோட டைலாக் வைக்கலாம். இந்த நாலேஜ் எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது. இதை நம்ம யூஸ் பண்ணுறோமா இல்லையாங்கிறது தான் நம்மள்கிட்ட ப்ராப்ளம். யூஸ் பண்ணால் நம்மளுக்கு, யூஸ் பண்ணலைனாலும் உங்களுக்கு தான் நஷ்டம். அதனால் உங்களை சுற்றி எல்லா இடத்துலையும் நாலேஜுங்கிறது இருக்குது. அதை எடுத்து யூஸ் பண்ணோன்னா நம்ம வாழ்க்கையை நல்ல முறையாக லீட் பண்ணலாம். எடுத்து யூஸே பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் முக்கால படுத்துட்ருப்பேன்னா நீங்களும் படுத்துட்ருக்கலாம், உலகம் போயிடும். அடுத்த தலைமுறைக்கு இன்னொரு தலைமுறை சேர்த்து நாலேஜ் வரும். ஸோ வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா இந்த நாலேஜும் ஹெல்த்தும் தான் முக்கியம். இந்த ஹெல்த்தை எப்படி பார்த்துக்கிறதுங்கிறதுக்கும் பல புஸ்தகங்கள் இருக்குது. நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த சப்ஜெக்டில் இருக்குது. நம்ம எந்த ஸ்டாக்கை வாங்கணும், எதை விற்கணுங்கிறதுக்கும் அதுலேயே இருக்குது. அதனால் சப்ஜெக்டை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். நாலேஜ் இருக்குது, பல சோர்ஸில் இருக்குது, எடுத்து டெவலப் ஆகிக்கங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.